சூரியன்கிறது பிதிர்காரகன். அவனுடைய ஆதரவு, நம்ம மூதாதையரோட ஆதரவு, மூதாதையரோட அருள் நமக்கு கிடைச்சதுன்னா அந்த குடும்பம் நிச்சயமாகவே செழிப்பாகவே இருக்கும். அது மாதிரி இந்த இடத்துல வந்து அந்த மூதாதையர்களால் பாதிப்பு இருக்கக்கூடியவங்க வந்து இங்கே வந்து கோயிலில் வந்து தரிசனம் பண்ணி ஒரு அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணி அவளோட சக்திக்கு தகுந்தபடி என்னதான் என்ன பண்ணுறாங்களோ அதை பண்ணி போனால் நிச்சயமாக எல்லா விதமான தொல்லையிலேருந்து நீங்கி குடும்பம் க்ஷேமமாக இருக்குங்கிறது இந்த இடத்தோட கருத்து.
பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபம் நம்மை விட்டு நீங்கக்கூடிய நேரம் வரும்பொழுது தான் நம்மளால் இந்த கோயிலுக்குள்ளார வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சூரிய கோடீஸ்வரர் வந்து வழிபாடு செய்ய முடியும்.
அந்த ரிஷிகள் பூஜை பண்ணுறதா பண்ண இடத்தால இது உள்ளே வரும்போது நமக்கு ஒரு க ஒரு விதமான பாவங்கள் நமக்கு வந்து மாற்றங்கள் கொடுத்து தான் இந்த உள்ளே கூப்பிடும்.
இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வித்ரு மாகர்ஷ்ண பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது பணத்தட்டுப்பாடு, வறுமை போன்ற பிரச்சனைகள்லாம் நீங்கும். கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வித்ரு மாகர்ஷ்ண பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது நம் பட்ட கடனை அடைக்கிறதுக்கு தேவையான செல்வம் வந்து நமக்கு வந்து கிடைக்கிறதா வந்து நம்பிக்கையாக காணப்படுது. அதே மாதிரி தீய வழியில் வந்து சென்று அதனால் வந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து பணதோஷம் வந்து ஏற்படும். அந்த பணதோஷத்தை நீங்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வித்ரு மாகர்ஷ்ண பைரவர் வந்து வழிபாடு செய்யலாம்.
இந்த சூரியகோடீஸ்வரர் ஆலயத்தில் உதயம் முதல் அஸ்தமனம் வரையும் சூரிய பகவான் இந்த சூரிய கோடீஸ்வரரை வழிபடுறாருங்கிறது இந்த இடத்தோட கருத்து. அந்த சூரியன் அங்கே எவ்வளோ உதிக்கிறதோ உதிக்க உடனேயே அதனுடைய ஒளிகள் உள்ளே வந்து எவ்வளவு நேரம் சூரியன் இருக்கோ இருக்கிற வரையும் அந்த சூரிய கோடீஸ்வரர் மேலே பட்டுண்டு அது பிரகாசத்தை கொடுக்கறது. அந்த சூரியனால் ஏற்படக்கூடிய சகல விதமான தோஷங்களுக்கும் பரிகாரம். சூரியன் ஜாதகத்தில் சரியா இல்லைன்னா அந்த ஜாதகக்காரன் வந்து இருட்டில் இருக்கிற மாதிரி தான் இருப்பாரே தவிர அவர் வந்து பளிச்சுன்னு வெளியில் பிரகாசமாக இருக்க முடியாது. அப்பேற்பட்டவங்கெல்லாம் இங்கே வந்து இந்த சூரிய கோடீஸ்வரர் வழிபடும் போது சூரியனால் ஏற்படக்கூடிய சகல விதமான தோஷங்களுக்கும் பரிகாரங்கிறது இந்த இடத்துல உண்டு.
பைரவரோட கழுத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிவப்பு கலரில் வந்து பவளம் போன்ற ஒரு ஒளி வந்து காணப்படும். இந்த ஒளியை பயன்படுத்தி தான் சூரிய பகவான் இந்த தலத்தில் வந்து பிரதோஷ பூஜை செய்யக்கூடிய நேரத்தில் சூரியனோட ஒளிக்கதிர்களை வந்து உலகிற்கு வந்து வழங்கி சூரிய பகவான் வந்து பிரதோஷ பூஜை இந்த தலத்தில் வந்து ஆற்றுறதுக்கு உதவி செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சூரிய பகவான் பதினாறு பசு மற்றும் கன்றுகளை வைத்து இந்த ஆலயத்தில் வந்து பிரதோஷ பூஜையை வந்து சீரும் சிறப்புமாக வந்து செய்திருக்காரு. குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் கீழசூரியமூலை சூரிய கோடீஸ்வரர் ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து விரிவான முறையில் எடுத்து வச்சிருக்காங்க. அது எல்லா விவரங்களையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி ஆயிரம் கோடி சூரியமூர்த்திகள் பூஜை செய்த கீழசூரியமூலை வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சூரிய கோடீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணத்திலிருந்து சூரியனார் கோயில் மற்றும் கஞ்சனூர் வழியாக பூம்புகார் செல்லும் சாலையில் பயணம் செய்தோம் அப்படின்னா துகுலி அப்படின்னு சொல்லி இந்த பேர் பலகை உள்ள இடம் வரும். இந்த இடத்துல இருந்து இடதுபுறம் சென்றோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். கும்பகோணத்திலிருந்து திருலோகி செல்லும் நகர பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இது வந்து பூம்புகாரோட சாலை. சூரியனார் கோயிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்துக்கு வரத்துக்கு சூரியனார் கோயில் மற்றும் கஞ்சனூர் சுக்கிரன் கோயிலிருந்து ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. கும்பகோணம் பேருந்து நிலையத்திலிருந்து பார்த்தோம் அப்படின்னா குறிப்பிட்ட நேரம் இந்த ஆலயம் வரத்துக்கு நகர பேருந்து வசதி வந்து காணப்படுது. பாருங்கள், கும்பகோணம் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த மாதிரி திருலோகி வரக்கூடிய நகர பேருந்தில் பயணம் செய்தும் கீழசூரியமூலை ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலய சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பேலிங்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சூரிய கோடீஸ்வரரை வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம். பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபம் நம்மை விட்டு நீங்கக்கூடிய நேரம் வரும்பொழுது தான் நம்மளால் இந்த கோயிலுக்குள்ளார வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சூரிய கோடீஸ்வரரை வந்து வழிபாடு செய்ய முடியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசாகியும் திருமணம் கைகூடாமல் எத்தனையோ பேர் வந்து சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி திருமணம் கைகூடினதுக்கப்புறமும் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் எத்தனையோ பேர் வந்து தவிப்பாங்க. நல்லா படிச்சிருப்பாங்க, ஆனால் அந்த படித்த படிப்புக்குரிய வேலை கிடைக்காம வேலை வாய்ப்பு இல்லாமல் ரொம்ப வந்து சில பேர் வந்து சிரமப்படுவாங்க. இந்த மாதிரி கஷ்டங்கள் வரதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபம் தான். நமக்கு ஏற்படக்கூடிய பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆயிரம் கோடி சூரியமூர்த்திகள் வந்து பூஜை செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சூரிய பகவான் இந்த தலத்தில் வழிபாடு செய்து தான் இழந்த பிரகாசத்தை மீண்டும் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சூரிய கோடீஸ்வரரை சூரிய பகவான் பார்த்தோம் அப்படின்னா காலையில் சூரியன் உதயமானதிலிருந்து சூரியன் அஸ்தமனமாகும் வரை தினமும் வந்து சூரிய பூஜையை வந்து செய்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த சூரிய கோடீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் சூரிய பகவான் பித்ருகாரகன் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள்லாம் நீங்கும். ராமபிரான் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இலுப்ப மரத்துக்கு கீழே தசரதற்கு வந்து தர்ப்பண பூஜைகள்லாம் வந்து செஞ்சிருக்காரு. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா தசரதன் வந்து இங்கேருந்து மேல் உலகத்துக்கு சென்று சொர்க்கத்துக்கு வந்து சென்றதாக வந்து சொல்லப்படுது. ராமர் தர்ப்பணம் செய்த தலங்களில் இந்த ஆலயம் ஒரு ஆலயமாக வந்து காணப்படுது. அதனால் வந்து பித்ருக்களுக்குரிய தர்ப்பண பூஜை செய்கிறதுக்கு உகந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் கீழசூரியமூலை சூரிய கோடீஸ்வரர் ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து விரிவான முறையில் எடுத்து வச்சிருக்காங்க. அது எல்லா விவரங்களையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே நந்தி பகவான் மற்றும் பலிபீடம் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நந்தி பகவான் மற்றும் பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம்.
சூரிய பகவான் பிரதோஷ பூஜை செய்த தலமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நந்தி பகவானை தரிசனம் பண்ணிட்டு நந்தி பகவானத்தை அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சூரிய கோடீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சூரிய கோடீஸ்வரர். அனுதினம் சூரிய பகவான் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து சூரியன் உதயம் முதல் அஸ்தமனம் வரை பூஜை செய்கிறதுனால சிவபெருமானோட லிங்கத்தோட நிழல் பார்த்தோம் அப்படின்னா லிங்கத்துக்கு பின்புறம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு.
இந்த சூரியகோடீஸ்வரர் ஆலயத்தில் உதயம் முதல் அஸ்தமனம் வரையும் சூரிய பகவான் இந்த சூரிய கோடீஸ்வரரை வழிபடுறாருங்கிறது இந்த இடத்தோட கருத்து. அந்த சூரியன் அங்கே எவ்வளோ உதிக்கிறதோ உதிக்க உடனேயே அதனுடைய ஒளிகள் உள்ளே வந்து எவ்வளவு நேரம் சூரியன் இருக்கோ இருக்கிற வரலையும் அந்த சூரிய கோடீஸ்வரர் மேலே பட்டுண்டு அது பிரகாசத்தை கொடுக்கறது. அந்த சூரியனால் ஏற்படக்கூடிய சகல விதமான தோஷங்களுக்கும் பரிகாரம். சூரியன் ஜாதகத்தில் சரியா இல்லைன்னா அந்த ஜாதகக்காரன் வந்து இருட்டில் இருக்கிற மாதிரி தான் இருப்பாரே தவிர அவர் வந்து பளிச்சுன்னு வெளியில் பிரகாசமாக இருக்க முடியாது. அப்பேற்பட்டவங்கெல்லாம் இங்கே வந்து இந்த சூரிய கோடீஸ்வரர் வழிபடும் போது சூரியனால் ஏற்படக்கூடிய சகல விதமான தோஷங்களுக்கும் பரிகாரங்கிறது இந்த இடத்துல உண்டு. சூரியனால் என்ன ஏற்படும் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ நம்ம பிறக்கிறோம்னா நம்ம பிறந்த உடனே அன்றைக்கி சூரியன் எப்போ உதிக்கிறாங்களோ அதை வச்சு தான் நம்மளோட ஜாதகம் கணிக்கிறோம். அப்போ இந்த ஜாதக ஜாதகத்துக்கு தகப்பனார் யார்? சூரிய பகவான். அந்த தகப்பனாரால் நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும், என்னென்ன தீமைகள் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த சூரிய ஆலயத்தில் வந்து வழிபட்டாலே அவள் எல்லாருக்கும் நல்லதாக புரியுங்கிறது எங்களோட நம்பிக்கை.
சூரிய பகவான் அனுதினம் பூஜை செய்யக்கூடிய தலம் அப்படிங்கிறதுனால பார்த்தோம் அப்படின்னா கருவறையில் வந்து ஒரு கண்ணாடியை வைக்கும் பொழுது சூரிய பகவானோட அந்த ஒளிபிம்பங்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த கருவறை முழுவதும் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. கண் பார்வை கோளாறால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கு அருள் பாலிக்கக்கூடிய ஆயிரம் கோடி சூரிய மூர்த்திகள் வழிபாடு செய்த சூரிய கோடீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது கண் பார்வை சம்பந்தப்பட்ட கோளாறுகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். கண் புரை, அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா மாலை கண், பிறந்ததிலிருந்தே வந்து கண் பார்வை வந்து இல்லாமல் இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து இங்கு அருள் பாலிக்கக்கூடிய சூரிய கோடீஸ்வரரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது பார்வை சம்பந்தப்பட்ட கோளாறுகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். சுக்கராச்சாரியார் இந்த தலத்துக்கு வந்து அகத்தியர் முன்னில ஆதித்ய ஹிருதிய மந்திர ஹோமத்தை செய்து தான் இழந்த கண் பார்வையை மீண்டும் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது கண் பார்வை சம்பந்தப்பட்ட கோளாறு அனைத்து நீங்கும். அதே மாதிரி கண் மருத்துவர்கள் தங்கள் தொழிலில் சிறந்து விளங்க வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி சோலார் எனர்ஜி துறையில் பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்க செய்யக்கூடிய பணி வந்து மேன்மையை அடையும்.
தந்தை பெரிய வியாபாரியாகவோ நல்ல பேராசிரியராகவோ அல்லது நன்கு படித்து கலெக்டர், ஜிஎம் போன்ற உயர் பதவியில் வந்து இருப்பாங்க. ஆனால் அவங்க பெற்ற பிள்ளைகள் பார்த்தோம் அப்படின்னா மந்த புத்தியோடு கலிசடை என்று பலரும் வந்து இயேசும் வகையில் வந்து புத்தி கூர்மையின்றி தவறான வழியில் வந்து நடக்கக்கூடிய அமைப்பில் வந்து தங்களோட பிள்ளைகள் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த சூரிய கோடீஸ்வரரை வழிபாடு செய்து குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷ்யரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் கூறியபடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சூரிய கோடீஸ்வரருக்கு இளநீர் அபிஷேகம் செய்து வெண்ணெய் காப்பிட்டும் பால் பாயாச தானம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது தீய வழியில் செல்லக்கூடிய குழந்தைகள் வந்து திருந்தி வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். சந்திர பகவானுக்குரிய வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பால் பாயாசத்தை வந்து தானம் அளிக்கும் பொழுது மதிய அறவழியில் வந்து செலுத்தக்கூடிய அமைப்பு வந்து தீய வழியில் செல்லக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து கிடைத்து நல்வழியில் வந்து வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. அதனால் தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளான குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் இந்த தலத்தில் வந்து இந்த வழிபாடை வந்து செய்யலாம். சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தோடனே இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் சன்னதி வந்து காணப்படுது. பவளக்கொடி அம்மன் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அம்பாள் வந்து தெற்கு நோக்கி வந்து காணப்படுறாங்க. அம்பாளை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வித்ரு மாகர்ஷ்ண பைரவர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வித்ரு மாகர்ஷ்ண பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது பணத்தட்டுப்பாடு, வறுமை போன்ற பிரச்சனைகள்லாம் நீங்கும். கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வித்ரு மாகர்ஷ்ண பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது நம் பட்ட கடனை அடைக்கிறதுக்கு தேவையான செல்வம் வந்து நமக்கு வந்து கிடைக்கிறதா வந்து நம்பிக்கையாக காணப்படுது. அதே மாதிரி தீய வழியில் வந்து சென்று அதனால் வந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து பணதோஷம் வந்து ஏற்படும். அந்த பணதோஷத்தை நீங்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வித்ரு மாகர்ஷ்ண பைரவர் வந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி சூரிய பகவான் பிரதோஷ பூஜை செய்கிறதுக்காக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வித்ரு மாகர்ஷ்ண பைரவர் சூரிய பகவானுக்கு வந்து உதவி செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பைரவரோட கழுத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிவப்பு கலரில் வந்து பவளம் போன்ற ஒரு ஒளி வந்து காணப்படும். இந்த ஒளியை பயன்படுத்தி தான் சூரிய பகவான் இந்த தலத்தில் வந்து பிரதோஷ பூஜை செய்யக்கூடிய நேரத்தில் சூரியனோட ஒளிக்கதிர்களை வந்து உலகிற்கு வந்து வழங்கி சூரிய பகவான் வந்து பிரதோஷ பூஜை இந்த தலத்தில் வந்து ஆற்றுறதுக்கு உதவி செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சூரிய பகவான் பதினாறு பசு மற்றும் கன்றுகளை வைத்து இந்த ஆலயத்தில் வந்து பிரதோஷ பூஜையை வந்து சீரும் சிறப்புமாக வந்து செய்திருக்காரு.
தெரியுதா பாரு.
ம் தெரியுது தெரியுது.
ஓம் நமோ பைரவாய பூதநாதாய சேத்திரபாலாய நமோ நமஹ. என்ன தெரியுதா?
ஆ தெரியுது சார். இந்த தீபாராதனை வாங்கும்போது அந்த ரெட்டிஸாக தெரியும்.
தெரியுதா?
தெரியுது தெரியுது.
ரைட். வணக்கம்.
பைரவரை தரிசனம் செய்துட்டு வந்த பிறகு இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. சூரிய பகவான் இந்த தலத்துக்கு வந்து இங்கே வழிபாடு செய்து தான் இழந்த பிரகாசத்தை மீண்டும் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது ஜாதகத்தில் சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கும். இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் கணேஷ் குருக்கள் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறாரு நம்ம வந்து கேட்கலாம்.
இந்த திருக்கோயில் கீழசூரியமூலை சூரியகோடீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூரியகோடீஸ்வரர் ஆலயத்தை யாக்ஞவல்க மகரிஷிங்கிற மகரிஷிகளால் பூஜிக்கப்பட்ட சூரிய கோடீஸ்வரர்.
இந்த கோயில் சூரியனார் கோயிலுக்கு ஈசான்ய பாகத்தில் இருக்கிறதுனால தான் ஈசான்ய மூலை, கீழ் மூலைன்னு சொல்லுவோம். சூரியன் கீழ் மூலை, கீழே சூரிய மூலைன்னு பேர் இந்த இடத்துல வந்ததுனால அந்த சூரியனார் கோயிலுக்கு ஈசான்ய பாகத்தில் இருக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல சூரிய பகவானுடைய ஒளி ஈஸ்வரன் மேலே உதயத்து முதல் அஸ்தமனம் வரலையும் பட்டுட்டே இருக்குன்னு சொல்கிறது கருத்து. அதுக்கு ஆதாரம், எல்லா கோயில்லையும் கருவறைங்கிறது இருட்டாக தான் இருக்கும், விளக்குல தான் தெரியும். இந்த கோயிலில் விளக்கே இல்லாமலே வெளியில் சூரியனோட பா வெளிச்சம் எந்த அளவு இருக்கோ அதே வெளிச்சம் ஈஸ்வரன் மேலே பட்டுட்டே இருக்கும். இந்த இடத்துல சூரியனால் நமக்கு என்னென்ன விதமான நன்மைகள் ஏற்படணுமோ அத்தனையும் ஏற்படுங்கிறது ஒரு இடம். சூரியனுங்கிறது பிதிர்காரகன். அவனுடைய ஆதரவு, நம்ம மூதாதையரோட ஆதரவு, மூதாதையரோட அருள் நமக்கு கிடைச்சதுன்னா அந்த குடும்பம் நிச்சயமாகவே செழிப்பாகவே இருக்கும். அது மாதிரி இந்த இடத்துல வந்து அந்த மூதாதையர்களால் பாதிப்பு இருக்கக்கூடியவங்க வந்து இங்கே வந்து கோயிலில் வந்து தரிசனம் பண்ணி ஒரு அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணி அவளோட சக்திக்கு தகுந்தபடி என்னதான் என்ன பண்ணுறாங்களோ அதை பண்ணி போனால் நிச்சயமாக எல்லா விதமான தொல்லையிலேருந்து நீங்கி குடும்பம் க்ஷேமமாக இருக்குங்கிறது இந்த இடத்தோட கருத்து. இந்த இடங்கிறது சூரியனார் கோயிலுக்கு ஈசான்ய பாகத்தில் இருக்குங்கிறது ஒரு பக்கத்தில், கஞ்சனூர் சுக்கிரன் கோயிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இருக்குங்கிறது ஒரு பக்கம். இது ரெண்டுலேக்கும் ஒரு விசாரிச்சுக்கிட்டு யாராக இருந்தாலும் வரலாம். கொஞ்சம் இன்டீரியர் பிளேஸு. இது உள்ளே வர்றதுங்கிறது அவ்வளவு ஈஸியாக வர முடியாது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வரணும். ஏன்னா இது முனிவர் பூஜை பண்ண இடம், ரிஷிகள் பூஜை பண்ண இடம். இந்த ரிஷிகள் பூஜை பண்ண இடத்தால இந்த இடத்துல நம்ம வந்து அவளை ரிஷிக்கிட்ட யாருமே ரொம்ப நெருங்க முடியாது. அந்த ரிஷிகள் பூஜை பண்ணுறதா பண்ண இடத்தால இது உள்ளே வரும்போது நமக்கு ஒரு க ஒரு விதமான பாவங்கள் நமக்கு வந்து மாற்றங்கள் கொடுத்து தான் இந்த உள்ளே கூப்பிடும். நம்ம சுத்தமாக இருந்தால் தான் இது உள்ளே வரலாம். இது உள்ளே வந்து நிச்சயமாக தரிசனம் பண்ணும்போது அந்த மக்களுக்கு பூர்வ ஜென்மத்தினுடைய பாவங்கள் நிவர்த்தி பண்ணக்கூடிய இடம் இது. அதனால இந்த பூர்வ ஜென்ம பாவங்கள் நிவர்த்தி பண்ணி குடும்பங்கள் சேமமாக இருக்குங்கிறது இந்த இடத்தோட கருத்து. கோயில்
கோயிலுக்கு வர பஸ் ரூட்டு
பஸ் ரூட்டு தூளி கஞ்ச கஞ்சனூர் சுக்கிரன் கோயிலுக்கு வரப்ப வண்டி தூளி வழியாக வந்து திருநோக்கி போகிற பாதை வழியாக வரணுங்கிறது. இந்த இடத்துல முப்பத்தெட்டுன்னு ஒரு பஸ் ஓடுறது. அதில் வந்தோம்னா கோயிலுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் இறங்கிக்கலாம்.
கும்பகோணத்துலேருந்து வருதா? அது அந்த வண்டி கும்பகோணத்துலேருந்து வருதா?
என்னம்மா கும்பகோணத்துலேருந்து வருது, அது முப்பத்தெட்டு வருது.
கும்பகோணத்துலேருந்து முப்பத்தெட்டாம் நம்பர் வண்டி.
அதுமாரி நாற்பது நாற்பது ஏழு ரெண்டு வண்டி மாயவரத்துலேருந்து மாயவரம் வந்து திருப்பனந்தாள் கீழச்சோரி வழியாக போகிறது. நாற்பது நாற்பது ஏழு ரெண்டு வண்டி வருது. ஆக மூணு நான் மூணு வண்டி கார்கள் வந்துட்டுருக்கு. எது வந்தாலும் நமக்கு பிராப்தங்கிறது இருந்தால் அலோடு, பிராப்தங்கள் இல்லைன்னா இந்த கோயிலில் தரிசனம் பண்ணவே முடியாது. அதனால் நம்ம ஏதோ பஸ்ஸு வருது அப்படின்னு நம்ம நினச்சிருந்தோம்னா நம்ம வர அன்றைக்கி பஸ்ஸு வராது. உனக்கு பிராப்தம் இருந்ததுன்னா நீ தேடாமலே பஸ்ஸு தேடி உனக்குள்ள வந்து அழைச்சிட்டு வந்துடுவான். அது மாதிரி இந்த இடத்துல பிராப்தங்க இருந்தால் அந்த பிதர்களோட சாபங்கள் ஒன்று போகக்கூடிய நேரங்கள் வந்தால் இந்த இடத்த தரிசனம் பண்ணுறதுக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் தரிசனம் பண்ணலாம்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் கணேஷ் குருக்கள் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன், பித்ரு தோஷம் நீங்கள் இங்கே வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டே மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். பொய் சொல்லியே வாழ்க்கையை நடத்தக்கூடிய அன்பர்களிடம் பார்த்தோம் அப்படின்னா பணம் வந்து நிலைத்து நிற்காது, அவங்களுக்கு வந்து தீராத கடன் பிரச்சனை வந்து ஏற்படும். அதே மாதிரி தவறான வழியில் வந்து பணத்தை வந்து சம்பாதிச்சாங்க அப்படின்னா அந்த பணத்தால் வந்து தோஷங்கள் ஏற்பட்டு அவங்களுக்கு வந்து கடன் பிரச்சனைகள் வந்து ஏற்படும். பிறருடைய மனதை கெடுக்கின்ற வகையில் கதைகள், நாவல்கள், பாடல்கள், பத்திரிகை புத்தகங்களை எழுதுவோர், தீய வழியில் கம்ப்யூட்டர் வெப்சைட்டை ஆக்குவோர், ஆபாசமான சினிமா மற்றும் நாடகங்களில் வந்து நடித்து அதனால் வந்து பணம் சேர்க்கக்கூடிய அன்பர்களுக்கு பண தோஷம் ஏற்பட்டு தீர முடியாத கடன் பிரச்சனை வந்து ஏற்படும். அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க திருந்தி வாழ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வித்ரு மாகர்ஷண பைரவரை தினமும் வரக்கூடிய குளிகை நேரம் அல்லது அஷ்டமி திதியில் வந்து சந்தனம், ஜவ்வாது, கஸ்தூரி, புனுகு, கோரோஜனை ஆகிய ஐந்தும் கூடிய காப்பிட்டு இங்கே இருக்கக்கூடிய பைரவரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது கடன் பிரச்சனைகள்லாம் நீங்கும். தீய வழியில் பணம் சம்பாதித்ததால் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். மேலும் இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் அடிப்பிரதர்சனம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது அடுத்ததாக துர்க்கை அன்னையோட சன்னதி வந்து காணப்படுது. துர்க்கை அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. உலகிலேயே வேறு எங்கும் இல்லா சிறப்பாக இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை அன்னை பார்த்தோம் அப்படின்னா நடந்து வந்து நம்மை ஆசீர்வாதம் செய்யக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. பாருங்கள், துர்க்கை அன்னையோட பாதம் வந்து சற்று வந்து முன்னோக்கி வந்து காணப்படும். நடந்து வந்து நம்மை வரவேற்று ஆசீர்வாதம் செய்யக்கூடிய அமைப்பில் வந்து துர்க்கை அன்னை வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. பன்னெண்டு ஆண்டுகள் ஆன பிறகு எப்படி வந்து ஒரு கோயிலை வந்து புதுப்பிச்சு நம்ம வந்து கும்பாபிஷேகம் செய்கிறோமோ அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சூரிய மண்டலத்தில் வந்து ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சப்தமி திதியில் வந்து சூரிய பகவானோட கிரகணங்கள் வந்து புதுப்பிக்கப்பட்டு சூரிய அயன பூஜை வந்து நடைபெறும். அன்றைய தினம் பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சூரிய கோடீஸ்வரருக்கு அறுபத்தி நாலு வகையான திரவியங்களால் வந்து அபிஷேக ஆராதனை வந்து நடைபெறும். இதில் வந்து கலந்துக்கும் பொழுது பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நாகர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா வில்வ மரத்தோட நிழலில் ஆறு விரலோடு கூடிய மகாலட்சுமி அன்னை வந்து இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. பண கஷ்டத்தால் பாதிக்கக்கூடிய அன்பர்களும் தீராத கடன் பிரச்சனையால் அவதிப்படக்கூடிய அன்பர்களும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆறு விரலோடு இருக்கக்கூடிய சுந்தர மகாலட்சுமி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது தங்களுக்கு ஏற்படக்கூடிய பண கஷ்டம் மற்றும் கடன் பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி அடையும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து நிறைய பணம் வந்து செலவாகிட்டே இருக்குது, பணம் வந்து சேமிப்பே ஆகிறதில்ல, எங்களுக்கு வந்து படித்த படிப்புக்குரிய வேலை கிடைத்து அதனால் வந்து வருமானம் வந்து இல்லாமல் வந்து நாங்கள் வந்து கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆறு விரலோடு இருக்கக்கூடிய சுந்தர மகாலட்சுமி அன்னியை வெள்ளிக்கிழமையில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பண தட்டுப்பாடுகள்லாம் நீங்கும், கடன் பிரச்சனைகள்லாம் நீங்கும். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சூரிய கோடீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபம் நீங்கும். ஆறு விரலோடு இருக்கக்கூடிய சுந்தர மகாலட்சுமி அன்னியை வழிபாடு செய்யும் பொழுது பதினாறு விதமான செல்வங்களும் நமக்கு வந்து சித்திக்கும். இப்போ நமக்கு இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் மகாலட்சுமி அன்னியோட சிறப்புகள்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்கலாம்.
இந்த மகாலட்சுமி இந்த கோயிலோட குபேர மூலையில் குடியிருக்காங்கிறது ஒரு பெருத்த விஷயம். வில்வ மரத்தடியில் மகாலட்சுமி தபசு இருக்கா அப்படின்னு சொல்லுவாள். அதே மாதிரி பின்னால் வில்வ மரத்தடியில் இந்த மகாலட்சுமி தபசு இருக்கா. அதனால் இந்த இடத்த கோயிலில் இவ இருக்கக்கூடிய கோயிலில் இருக்கக்கூடிய இடம் குபேர மூலை. அதில் மகாலட்சுமி வில்வ மரத்தில் தபசு இருக்கிறதுனால இவளை வேண்டும் போது இந்த இடத்துல என்ன நம்ம சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு மகாலட்சுமி. இவ காலில் ஆறு விரல், ஆறுங்கிறது சுக்கிரனோட ஆக்டிவேஷன். சுக்கிரனோட ஆக்டிவேஷனோட ஆ இதில் இருக்கிறதுனால இவளை வணங்குறதுனால பண கஷ்டங்கிறது மக்களுக்கு இருக்காது. சூரிய கோடீஸ்வரரை வணங்குறோம், பிதற்களோட சாபம் போகிறது, மகாலட்சுமியை வணங்குறோம், நமக்கு தேவையான பணத்தை கொடுக்குறா. ஐஸ்வர்யங்கள் எல்லாம் கிடைச்ச உடனே அவளுக்கு எந்த விதமான சுகம் கஷ்டம் இல்லாமல் சுகத்தோடு வாழ்வாங்கிறது தான் இந்த இடத்தோட கருத்து.
ஆறு விரலோடு நமக்கு வந்து சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் வழங்கக்கூடிய சுந்தர மகாலட்சுமி அன்னையை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். பண கஷ்டத்தால் பாதிக்கக்கூடிய அன்பர்கள் வெள்ளிக்கிழமை இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மகாலட்சுமி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான செல்வங்களும் சித்திக்கும். மேலும் ஒவ்வொரு மாதமும் சப்தமி திதியில் இந்த ஆலயத்தில் நடக்கக்கூடிய அயன பூஜையில் வந்து நம்ம வந்து கலந்துக்கும் பொழுது பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள் அனைத்து நீங்கும். சூரிய மண்டலத்தில் வந்து சூரிய பகவானோட கிரகணங்களை வந்து புதுப்பிக்கும் பொருட்டு அயன பூஜை வந்து நடைபெறும். அதே தினத்தில் இந்த ஆலயத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா அயன பூஜை நடைபெற்று இங்கு அருள் பாலிக்கக்கூடிய சூரிய கோடீஸ்வரருக்கு அறுபத்தி நாலு வகையான திரவியங்களால் வந்து அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுவது ஒரு தனி சிறப்பு. அடுத்ததாக ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது நவகிரகங்களை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அனைத்து நவகிரகங்களும் சூரிய பகவானை வந்து பார்த்த கோலத்திலே காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அதுவும் குறிப்பாக குரு பகவானும் சூரிய பகவானும் நேருக்கு நேர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி அமைப்புள்ள நவகிரகங்களை நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது ஒரு ஆளுமையான பதவி வந்து கிடைக்கும். படிச்சுட்டு நல்லா வேலை இல்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த சூரிய கோடீஸ்வரரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது படிப்புக்கு தகுந்த வேலை வந்து கிடைக்கும். பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபம் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் ராமபிரான் இந்த தலத்துக்கு வந்து தன்னோட தந்தையான தசரதருக்கு வந்து பித்ரு காரியங்களை வந்து இந்த இலுப்ப மரத்துக்கு கீழே தான் வந்து செய்தார். இந்த தலத்தில் வந்து நம்ம வந்து பித்ருக்களுக்குரிய தர்ப்பண பூஜைகளை செய்து வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு சாபம் மற்றும் பித்ரு தோஷங்கள் அனைத்து நீங்கும். ராமபிரான் மற்றும் தசரதர் இருவதும் பார்த்தோம் அப்படின்னா சூரிய குலத்தில் வந்து தோன்றியவர்கள். சூரிய குலத்தில் தோன்றிய ராமபிரான் இந்த இலுப்ப மரத்துக்கு கீழே தசரதருக்கு வந்து தர்ப்பண பூஜைகளை வந்து ஆற்றும் பொழுது தசரதரோட ஆன்மா வந்து சொர்க்கத்துக்கு வந்து சென்றதாக வந்து சொல்லப்படுது. இந்த தலத்தில் வந்து நாம் தர்ப்பண பூஜை செய்யும் பொழுது பித்ருக்களோட ஆன்மா வந்து சாந்தி அடைந்து நமக்கு வந்து நன்மையே சித்திக்கும். முன்னோர்களோட ஆசீர்வாதம் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். உலகிற்கு வந்து ஒளி வழங்கக்கூடிய சூரிய பகவான் நம்மால் வந்து சிவாலயத்தில் வந்து பிரதோஷ பூஜை செய்ய முடியவில்லையே அப்படின்னு சொல்லி மிகுந்த வேதனை அடைஞ்சிருக்காரு. அப்பொழுது யாக்ஞவல்கியர் மகரிஷி இந்த இலுப்ப மரத்துக்கு கீழே அமர்ந்து தீபங்களை ஏற்றி தினமும் வந்து பிரதோஷ பூஜையை வந்து செய்திருக்காரு. அந்த தீபங்கள் அனைத்தும் பார்த்தோம் அப்படின்னா இலுப்ப மரமாகவே மாறியிருக்கு. இவ்வாறு வந்து தினமும் வந்து பிரதோஷ பூஜையை வந்து அந்த மகரிஷி செய்யும் பொழுது கோடிக்கணக்கான விளக்குகளால் வந்து இந்த இடம் முழுவதும் பிரகாசம் அடைஞ்சிருக்கு. அந்த விளக்குகளை வந்து தரிசனம் செய்து சூரிய பகவான் வந்து பிரதோஷ பூஜை செய்த பலனை வந்து அடைஞ்சிருக்காரு. அதன் பிறகு இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வித்ரு மாகர்ஷ்ண பைரவரோட அருள்னால பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் பதினாறு விதமான பசு மற்றும் கன்றுகளை வந்து அழைத்து வந்து அந்த பசு கன்று முன்னிலையில் பிரதோஷ பூஜை ஆற்றிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமான கீழ சூரிய மூலையில் அருள் பாலிக்கக்கூடிய சூரிய கோடீஸ்வரர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியிருக்கோம். சூரிய பகவான் இந்த தலத்தில் வழிபாடு செய்து தான் இழந்த பிரகாசத்தை மீண்டும் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால உலகத்தில் உள்ள அனைத்து ஊர்கள்லையும் இன்றைக்கி வந்து சூரிய பகவான் ஒவ்வொரு ஊர்லையும் எந்த அளவுக்கு வந்து சூரியனோட ஒளிக்கதிர்களை வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவை வந்து அறிவிக்கக்கூடிய தலமாக இந்த சூரிய கோடீஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய சூரியன் சம்பந்தமான அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாகவும், கடன் பிரச்சனை மற்றும் பித்ரு தோஷம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். ஆலயத்துக்கு வரத்துக்கு முன்னாடி இந்த ஆலயத்தோட அர்ச்சகரை வந்து நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஆலயத்தோட தரிசனத்துக்கு வந்து ஏதுவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.